yuviclassroom மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் ஐந்தாம் வகுப்பு இரண்டாம் பருவம் அறிவியல் பயிற்சி ஏட்டின் தொகுத்தறி மதிப்பீட்டிற்கான விடை குறிப்புகளை பார்க்கலாம். 1. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கீழ்காணும் வாக்கியங்களில் வண்ணத்துப் பூச்சிக்கு தொடர்பில்லாதது எது? பயிர்களை அழிக்கும். அயல் மகரந்த சேர்க்கைக்கு உதவுபவை எவை? தட்டான், தேனீ, வண்ணத்துப்பூச்சி இவை மூன்றும். சரியான விடை இவை மூன்றும். கொசு முட்டைகளையும் லார்வாக்களையும் அழிக்கும் பூச்சி எது? தட்டான். மண்ணை இளக்கி தாவரங்களுக்கு தேவையான காற்றும் நீரும் கிடைக்கச் செய்ய உதவும் உயிரினம் எது? மண்புழு. விவசாயிகளின் நண்பர்கள் என்ற தலைப்பில் படத்தொகுப்பு தயாரிக்க ஒட்ட வேண்டிய பூச்சிகளின் தொகுப்பு எது? தேனீ, வண்ணத்துப்பூச்சி, தட்டான், மண்புழு. 2. கோடிட்ட இடங்களை நிரப்புக. விதை ஓர் இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பரவுவதற்கு விதை பரவுதல் என்று பெயர். காற்றின் மூலம் விதை பரவ காரணமானது முடி போன்ற அமைப்பும் மெல்லிய தூவிகள் போன்ற இறக்கையும் ஆகும். தென்னை விதை நீர் மூலம் பரவும். வெண்டை விதை வெடித்தல் முறையில் பரவுகிறது, அதாவது சுயவழியில் விதை பரவுதல் முறை. கனி வெடித்து விதை பரவுவதற்கு வெடித்தல் என்று பெயர். 3. பொருத்துக. மிளகாய் வத்தல் உலர வைத்தல், பழக்கூழ் சர்க்கரை சேர்த்தல், ஊறுகாய் உப்பிடல், பால் கொதிக்க வைத்தல், பழங்கள் குளிரூட்டுதல். 4. சரி அல்லது தவறு என எழுதுக. மழைநீரை சேகரித்து அதை சேமிக்கும் முறைக்கு மழைநீர் சேகரிப்பு என்று பெயர். சரி. மழைநீரை சேமிப்பதால் நிலத்தடி நீர்மட்டம் குறைகிறது. தவறு. வயல்களில் பெய்யும் மழைநீரை சேமிக்க பண்ணைக்குட்டை அமைக்கலாம். சரி. மழைநீர் சேகரிப்பு தொட்டியின் அடுக்குகளில் சிறு கற்கள், பெருங்கற்கள், களிமண் பயன்படுத்தப்படுகிறது. தவறு. மழைநீர் சேகரிப்பு குடிநீர் தட்டுப்பாட்டை நீக்கும். சரி. 5. ஓரிரு வார்த்தைகளில் விடையளிக்க. சமையல் எரிவாயு உருளையை எவ்வாறு வைத்து பயன்படுத்த வேண்டும்? சமையல் எரிவாயு உருளையை செங்குத்தாக வைத்து பயன்படுத்த வேண்டும். சமையலறையில் வாயு கசிவு ஏற்படும் போது எவற்றை இயக்கக்கூடாது? மின் சாதனங்களை இயக்கக்கூடாது. சமையலறைக்குள் குழந்தைகள் சென்று தொடக்கூடாதவைகள் எவை? கத்தி போன்ற கூர்மையான பொருட்களை தொடக்கூடாது. அடுப்பை பற்ற வைப்பதற்கு முன்னர் தயாராக வைத்திருக்க வேண்டியது எது? தீக்குச்சி அல்லது பற்ற வைப்பான்.
சமையலறையில் வாயு கசிவு ஏற்படுவதை அறிந்தால் உடனடியாக செய்ய வேண்டியது என்ன? ஜன்னல் மற்றும் கதவுகளை திறந்து வைக்க வேண்டும். விடுபட்டதை எழுதுக. விதை முளைத்தலில் விடுபட்ட படிநிலைகளை அடையாளம் கண்டு உரிய கட்டங்களில் எழுதுக. விதை, முளைவேர், விதையுறை, வித்திலை, முளைக்குருத்து, முழு தாவரம். 7. சுருக்கமான விடையளி. கழிவுநீர் என்றால் என்ன? வீடுகள், வணிக வளாகங்கள், தொழிற்சாலைகள் மற்றும் விவசாய நிலங்களில் பயன்படுத்தப்பட்ட நீர் கழிவுநீர் எனப்படுகிறது. கழிவுநீர் மேலாண்மையின் நோக்கங்கள் யாவை? மீண்டும் பயன்படுத்தும் வகையில் நீரை மாசுபாடின்றி பாதுகாப்பதும் சுத்திகரிப்பு செய்வதும் கழிவுநீர் மேலாண்மையின் நோக்கங்கள் ஆகும். 8. வகைப்படுத்துக. நீர் மற்றும் நோய் கடத்திகள் மூலம் பரவும் நோய்களிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள செய்ய வேண்டிய மற்றும் தவிர்க்க வேண்டிய செயல்களை வகைப்படுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கீழே ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதிலிருந்து செய்ய வேண்டிய செயல்கள், தவிர்க்க வேண்டிய செயல்களை நம்ம எடுத்து வகைப்படுத்தணும். செய்ய வேண்டிய செயல்கள்: முகக்கவசம் அணிதல், காய்ச்சிய நீர் குடித்தல், கொசு மருந்து அடித்தல். தவிர்க்க வேண்டிய செயல்கள்: சுகாதாரமற்ற நீரை பருகுதல், ஈ மொய்த்த பண்டங்களை உண்ணுதல். 9. வினாக்களுக்கு விடையளி. சரிவிகித உணவு என்றால் என்ன? அனைத்து வித ஊட்டச்சத்துக்களையும் சரியான விகிதத்தில் கொண்டுள்ள உணவே சரிவிகித உணவு எனப்படும். ஆரோக்கிய வாழ்விற்கு நீ பின்பற்றும் செயல்களில் ஏதேனும் மூன்றினை எழுதுக. தினமும் உடற்பயிற்சி செய்தல், சத்தான உணவு உண்ணுதல், காய்கறிகள் பழங்கள், துரித உணவை தவிர்த்தல், தினமும் குறைந்தது 8 மணி நேரம் தூங்குதல். வேறுபடுத்துக. ஒரு வித்திலை மற்றும் இருவித்திலை தாவரங்களை அவற்றின் பண்புகளின் அடிப்படையில் வேறுபடுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு வித்திலை தாவரங்களினுடைய பண்புகள்: நரம்பமைவு, இணை நரம்பமைவு, வேரமைப்பு சல்லிவேர், விதை அமைப்பு ஒரு வித்திலை. இருவித்திலை தாவரங்கள்: நரம்பமைவு வலைப்பின்னல் நரம்பமைவு, வேர் அமைப்பு ஆணிவேர், விதை அமைப்பு இருவித்திலை. 11. அட்டவணைப்படுத்துக. கீழ்காணும் உணவுப் பொருள்கள் கெட்டுப்போவதற்கான காரணிகளை அட்டவணையில் எழுதுக. காரணிகளை அவங்களே கொடுத்துருக்காங்க. நாம் உணவுப் பொருள்களுக்கு நேராக சரியான காரணியை எடுத்து எழுதணும். வாழைப்பழம் நொதிகள், ரொட்டி துண்டு நுண்ணுயிரிகள், மீன் ஈரப்பதம், ஆப்பிள் துண்டுகள் காற்று மற்றும் ஆக்சிஜன், கேரட் வெப்பம்.
12. விரிவான விடையளிக்க. நீர் மூலம் பரவும் நோய்களை எவ்வாறு தடுக்கலாம்? முறையான தன் சுத்தம் பேணுதல் வேண்டும். குளோரின் கலந்த கொதிக்க வைத்த நீரை பருகுதல். நன்கு கொதிக்க வைத்த அல்லது பதப்படுத்தப்பட்ட பாலை குடிக்க வேண்டும். தொற்று நோய்களை பரப்பும் கழிவுகளை முறையாக அகற்ற வேண்டும். மாணவர்களே, இதோட இந்த காணொளி முடிவுக்கு வருது. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம்.